இன்னைக்கு என்னோட பர்த்டே.
நீங்கள் இந்த மாதிரி புளியங்கொட்டையை வறுத்துட்டு அதோட தோலை எடுக்காமலும் ஊற வச்சு இந்த மாதிரி சுத்தம் பண்ணி அலசிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வறுத்துட்டு ப்ரெஷரு, சுகர் உள்ளவங்களாம் வந்து அதிகமாக இந்த புளியங்கொட்டையை சாப்பிட்லாம். நம்ம வறுத்து சாப்பிட்றதோட பச்சையாக வந்து காலையிலேயே வெறும் வயிற்றுல வந்து சுகர் உள்ளவங்க பச்சை புளியங்கொட்டையே வந்து அந்த தோலோடு சாப்பிட்டாக்கா அந்த மாதிரி வந்து பொலபொலப்பாக இருக்கணும். அப்புறம் இந்த வெயில் காலத்துலாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த வெயிலில் போய் நம்ம வேலை பார்த்தோம்னா ஒரு சில பேருக்கு வந்து நீர் குத்தல் வந்துடும். அடிக்கடி வந்து யூரின் போகிறது மாதிரி இருக்கும். அவங்கெல்லாம் வந்து இந்த பச்சை புளியங்கொட்டையை சாப்பிட்டோம்னா இந்த நீர் குத்தல்லாம் இருக்காது. இந்த மாதிரி இனிப்பா இருக்கா, காரமாக இருக்கா கண்ணியா?
காரமாகவும் இல்லை, இனிப்பாகவும் இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு புளியங்கொட்டையில் வந்து ஒரு வித்தியாசமான பொரியல் செய்ய போகிறேன். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இன்னைக்கு என்னோட பர்த்டே.
இது வந்து வறுத்த புளியங்கொட்டை. இந்த வறுத்த புளியங்கொட்டை வந்து முதல் நாள் நைட்டே வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு புளியங்கொட்டை தேவையோ அந்த அளவுக்கு ஊற வச்சிடணும். பாருங்கள், நான் ஊற வச்சுட்டேன் பாருங்கள். நம்ம தோலை எடுத்துட்டும் ஊற வைக்கலாம், அப்படி இல்லைன்னா தோலோட கூட நம்ம ஊற வைக்கலாம். நம்ம இதை வந்து உளுந்தெல்லாம் எப்படி நம்ம வந்து இந்த மாதிரி வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து பசஞ்சிட்டு நம்ம அலசுறோமோ அதே மாதிரி அலசி எடுத்துக்கணும். பாருங்கள், நம்ம அலசுறப்பே பாருங்கள் அதோட தோலெல்லாம் பொடிச்சு எப்படி இருக்குது பாருங்கள் புளியங்கொட்டை. இதெல்லாம் சுத்தமாக அலசிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அதோட மேத்தோலெல்லாம் பாருங்கள் எப்படி வளவளன்னு இருக்குது பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி புளியங்கொட்டையை வறுத்துட்டு அதோட தோலை எடுக்காமலும் ஊற வச்சு இந்த மாதிரி சுத்தம் பண்ணி அலசிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வறுத்துட்டு ஒரு சணல் சாக்கில் போட்டு அந்த புளியங்கொட்டையை கொட்டி அப்படி அடிச்சிங்கன்னா, கீழே தரையில் அடிச்சிங்கன்னா அந்த மேலே உள்ள ஓடெல்லாம் போயிடும். நம்ம அப்படியே சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்னா நம்ம அடிக்கடி டக்குன்னு ஊற போட்டு நம்ம அந்த மாதிரி அலச வேண்டியதில்லை. நம்ம என்ன நம்ம செஞ்சு சாப்பிட ஆசைப்படுறோமோ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த ஊற வச்சுங்கன்னா அந்த மாதிரி நம்ம உளுந்து எப்படி அலசுகிறோமோ அதே மாதிரி அலசணும். இது கொஞ்சம் டைம் ஆகும். புளியங்கொட்டையை வந்து சுத்தமாக அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் பச்சை மிளகாய் கட் பண்ணிவிட்டு அரை முடி தேங்காய் வச்சுருக்கிறேன். இதையும் துருவி எடுத்துக்கலாம். 2 வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்கிறது புளியங்கொட்டை சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். நல்லா ஊறி இருக்கையும் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. வெங்காயம் பச்சை மிளகாலாம் கட் பண்ணிட்டேன். தேங்காயும் துருவி வச்சுட்டேன். இப்போ இந்த புளியங்கொட்டையை வந்து 1 2 அரைச்சிக்கலாம். தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி வந்து மிக்சியில் 1 2 ஒட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
பாருங்கள், ஊற வச்ச புளியாங்கொட்டையை வந்து இந்தளவுக்கு வந்து குறகுறப்பாக அரைச்சிங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. இதுதான் கரெக்டான பதம் பொரியலுக்கு. இந்த மாதிரி வந்து கொல கொலப்பாக இருக்கணும். புளியங்கொட்டை பொரியலுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். ஊற வச்ச புளியங்கொட்டையை வந்து 1 2 உடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். 2 பெரிய வெங்காயம் வந்து பொடிச்சா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். 4-5 பச்சை மிளகா, தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. இதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ தாளிச்சிடலாம். உப்பு பற்ற வச்சுக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் புளியாங்கொட்டை தான் சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி வந்து பொரியல் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் புளியாங்கொட்டை பிடிக்காதோ அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நிறைய சத்து இருக்குது. இரும்பு சத்து இருக்குது, நார் சத்து இருக்குது. எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயிலேயே. நம்ம காயெல்லாம் எப்படி பொரியல் பண்ணி சாப்பிட்றோமோ அதே மாதிரி வந்து இந்த புளியங்கொட்டையும் நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். இதில் வந்து நிறைய சத்து இருக்குது. ப்ரெஷரு, சுகர் உள்ளவங்களாம் வந்து அதிகமாக இந்த புளியங்கொட்டையை சாப்பிட்லாம். நம்ம வறுத்து சாப்பிட்றதோட பச்சையாக வந்து காலையிலேயே வெறும் வயிற்றுல வந்து சுகர் உள்ளவங்க பச்சை புளியங்கொட்டையே வந்து அந்த தோலோடு சாப்பிட்டாக்கா அது வந்து கசப்பு தன்மை உள்ளது. நம்மளுக்கு சுகர் வந்து ஓரளவு வந்து கொஞ்சம் நார்மலாக குறையும். ப்ரெஷர் உள்ளவங்களும் இந்த புளியங்கொட்டையை சாப்பிட்லாம். அப்புறம் இந்த வெயில் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த வெயிலில் போய் நம்ம வேலை பார்த்தோம்னா ஒரு சில பேருக்கு வந்து நீர் குத்தல் வந்துடும். அடிக்கடி வந்து யூரின் போகிறது மாதிரி இருக்கும். அவங்கெல்லாம் வந்து இந்த பச்சை புளியங்கொட்டையை சாப்பிட்டோம்னா இந்த நீர் குத்தல்லாம் இருக்காது. இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணம் கொண்டது இந்த புளியங்கொட்டை. இது வந்து நிறைய எல்லா பக்கமுமே கிடைக்கும். கண்டிப்பாக அந்த புளியங்கொட்டை கிடைச்சிச்சுன்னா ஏதோ ஒரு வகையில் உடம்புக்கு சேர்த்துங்க. வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்தோம்னா நம்ம வந்து கரையிறதுக்கு டைம் ஆகும். அதனால இந்த நைஸ் உப்பு சேர்த்துக்குங்க. நம்ம இதில் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. அதனால வந்து கல் உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரமாக கரையாது. இந்த மாதிரி நைஸ் உப்பு சேர்த்துக்குங்க. பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம 1 2 உடச்சி வச்சுருக்கிற புளியாங்கொட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுடுங்க, ஃபுல்லாக வைக்காதீங்க.
இப்போ இந்த புளியாங்கொட்டை நம்ம ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருக்க புளியாங்கொட்டை, இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுங்க. ரொம்ப அதிகமாக வச்சுட்டோம்னா அடி பிடிச்சிடும். பாருங்கள், எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா பொல பொலப்பாக இருக்குது பாருங்கள். இது கூட வந்து நம்ம திருவி வச்சுருக்கிற தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். பல்லு இல்லாதவங்களாம் புளியாங்கொட்டை சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி வந்து பொரியல் பண்ணி கொடுத்தீங்கன்னா பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிட்லாம். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம காயெல்லாம் எப்படி பொரியல் பண்ணி சாப்பிட்றோமோ அதே மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட லாஸ்ட்டாக தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள் தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம். நாங்கள் பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்றதுனால நான் வந்து காரம்லாம் எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் காரம் சேர்த்துக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் வந்து டெய்லி நம்ம புளி கரைசுவோம். அதில் பார்த்தீங்கன்னா புளியாங்கொட்டையெல்லாம் ஒரு சிலது புளியில் வந்து ஒரு 2-3 புளியாங்கொட்டையெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி வந்து நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வறுத்து ஊற வச்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம அந்த புளியாங்கொட்டையை சேர்த்துக்கலாம். இதில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. கண்டிப்பாக புளியாங்கொட்டை கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே புளியாங்கொட்டை இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து பொரியல் செஞ்சு ஒரு டைம் சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் புளியாங்கொட்டையை விடவே மாட்டீங்க. எங்கே இருந்தாலும் நீங்கள் எடுத்து அதை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அந்தளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான பொல பொலப்பான பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம்.
எப்படி அண்ணி இருக்கு?
செம்ம டேஸ்டாக இருக்கு.
இனிப்பாக இருக்கா, காரமாக இருக்கா கண்ணு?
காரமாகவும் இல்லை, இனிப்பாகவும் இல்லை.
யாருமெல்லாம் இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தை கூட சூடான சாதத்தை கூட நம்ம சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இருக்கா கண்ணு?
இன்னைக்கு எங்கள் மாமி வித்தியாசமான பொரியல் செஞ்சுருக்காங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க.
கண்டிப்பாக புளியாங்கொட்டை எல்லார் வீட்லேயும் இருக்கும். கண்டிப்பாக நான் இன்றைக்கி எப்படி புளியாங்கொட்டையில் பொரியல் செஞ்சேன்னா அதே மாதிரி வந்து நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்கள்,
கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்ணி சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.